கொரோனா சூழலிலும் சென்ற ஆண்டு அக்டோபர் மாத வசூலை விஞ்சியது gst வசூல். 1,05,155 கோடி வசூலானதாக நிதி அமைச்சகம் தகவல். கொரோனா பொது முடக்கம் காரணமாக தொழில்கள் மீதான சரக்கு மற்றும் சேவை வரி வசூல் பாதித்திருந்த நிலையில் பொது முடக்க கட்டுப்பாடுகள் படிப்படியாக கடந்த 3 மாதங்களாக குறைக்கப்பட்டு வருகிறது. அதே சமயம் இடையே முடங்கிப்போன தொழில்கள் மற்றும் வர்த்தகத்தை மீண்டும் மீட்டு எடுக்கவும் மக்களுக்காக நேரடியாக உதவவும் திரு narendra modi அவர்களின் அரசு ரூபாய் 20 லட்சம் கோடி நிதி ஒதுக்கி பல வகை நிவாரண உதவி திட்டங்களை அறிவித்தது. இந்நிலையில் சென்ற செப்டம்பர் மாத gst வசூல் ரூபாய் 95,480 கோடி வசூலானது. இதை அடுத்து நாடு மெல்ல மெல்ல சுமூக நிலைக்கு திரும்பி வருவதாகவும் மத்திய அரசு எடுத்த பொருளாதார மீட்பு நடவடிக்கைகள் பலனளித்து வருவதாகவும் மத்திய அரசு தெரிவித்தது. இது எதிர்கால பொருளாதார வளர்ச்சிக்கான நல்ல அறிகுறி என்றும் சரியான நேரத்தில் அரசு எடுத்த சரியான நடவடிக்கைகளுக்கு கிடைக்கும் பயன்கள் என்றும் நிதியமைச்சர் nirmala sitharaman கூறியிருந்தார். இந்நிலையில் அக்டோபர் மாத gst வசூல் நேற்றைய வரை 1,05,155 கோடி வசூலானதாக நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. சென்ற ஆண்டு இதே அக்டோபர் மாதத்தில் 95,380 கோடியே வசூலானது. ஆனால் மோசமான கொரோனா சூழ்நிலையை நம் நாடு சந்தித்தும் இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 1,05,155 கோடி வசூலானதாக மத்திய நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது நம் மீட்பு முயற்சிகளுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாகும் என்று நிதியமைச்சர் nirmala sitharaman குறிப்பிட்டுள்ளார். இதில் சிஜிஎஸ்டி வசூல் 19,193 கோடி, எஸ்ஜிஎஸ்டி வசூல் 25,411, ஐஜிஎஸ்டி வசூல் 52,540, இறக்குமதி வசூல் மற்றும் செஸ் ரூபாய் 8,011 கோடி என நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. வெளிநாட்டு ஏற்றுமதியின் மூலம் அதிகப்படியான வருவாய் பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கொரோனா உச்சகால கட்டத்தில் இருந்த ஏப்ரல், மே மாதங்களில் நம் நாட்டின் மருந்து பொருட்கள், ஜவுளி பொருட்கள், இரும்பு, எஃகு பொருட்களின் ஏற்றுமதி தொடர்ந்து நடைபெற்றது. அதற்கான ஆதரவை மத்திய அரசு தொடர்ச்சியாக வழங்கியதும் இறக்குமதியாளர்களுக்கான சலுகைகளை வழங்கியதும் முக்கியத்துவம் வாய்ந்த நடவடிக்கைகள் என பொருளாதார வல்லுநர்கள் அரசை பாராட்டியுள்ளனர்.